மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நமது ஆவணி மாதத்தினோட கடைசி நாள் செவ்வாய்க்கிழமை. என்ன கன்னி ரவி 1:47 சுக்கிர ஜெயந்தி. இன்று வந்து சுக்கிர ஜெயந்தி. அதனால தான் நான் இதை கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்று வந்து சுக்கிர ஜெயந்தி. வெள்ளிக்கிழமையில் வெள்ளை மொச்சை வழிபாடு. வெள்ளிக்கிழமையில் வெள்ளை மொச்சை சுக்கிரனுக்குரிய இது வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 அந்த ஹோரையில் நாம் வந்து வெள்ளை மொச்சை வீட்டில் வைத்து விளக்கேற்றி நாம் அவரை நினைவு கூர்ந்து நாம் செய்தோம்னானே இன்றைக்கும் செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி சுக்கிர ஜெயந்தி செய்கின்ற பொழுது நம் வீட்டில் ஆடம்பரத்துக்கெல்லாம் அவர் தான். இவரை வந்து அசுரகுருன்னு சொல்லுவாங்க. இவரோட திசா வருடங்கள் 20. அதனால் வந்து நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில் வெள்ளை மொச்சை வழிபாடு இன்றைக்கும் நாம் செய்யலாம். என்ன அதனால் நீங்கள் இன்றைக்கி கட்டாயம் இதை செய்யுங்க. இன்னொன்று, நாளைக்கு அஜா ஏகாதசி, சூன்ய திதி, சட்சிதி, சுப நாள். நமக்கு வந்து நாளைக்கு வந்து புதன்கிழமை வந்து புரட்டாசி 1 பிறக்கிறது. ஏழுமலையானுக்குரிய நாள். இப்போ மாகாளயபட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. மறந்தவர்களுக்கு மாகாளயபட்சம் என்கின்ற இதில் என்றைக்கு சர்வ அமாவாசை 5ஆம் தேதி 21ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சர்வ அமாவாசை பிண்ட பித்ரு. அதற்கு மறாவது நாள் வந்து நவராத்திரி பூஜை ஆரம்பம். அதனால் வந்துங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து கட்டாயம் இன்றைக்கு வந்து சுக்கிரனோட ஜெயந்தி நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வருகிறது. அதே மாதிரி முருகப்பெருமானுக்குரிய ஒரு நாள் மாகாளயபட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. அவ்வளோ ஒரு அழகான இந்த திருநாளில் நாம் வந்து வெள்ளிக்கிழமையில் வெள்ளை மொச்சை வழிபாடு சுக்கிரனுக்குரிய இது. நமக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் நமக்கு இருக்குது. சுக்கிர திசை, சுக்கிர வழிபாடு, அதாவது சுக்கிரன் வந்து பலமிழந்து இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க. சுக்கிரனுக்குரிய ஸ்தலம் வந்து ஸ்ரீரங்கமாகவும் நம்ம இது பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து கட்டாயம் செய்யுங்க. இன்று வெள்ளை மொச்சை வழிபாடு நான் வந்து வீட்டில் இருந்ததுனாலங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் அதை இது பண்ணினேன். சுக்கிரனின் ஆட்சி வீடு வந்து ரிஷபம் துலாம். எங்கே உச்சம் பெறுகிறார்? உச்சம் வந்து துலாத்தில், அதாவது இல்லை, உச்சம் வந்து ரிஷபத்தில் அடைகிறாரு. இப்போ கன்னியில் வந்து சூரிய பகவான் வந்து நம்ம புரட்டாசி மாதம் வராரு. அதனால் நம்ம வந்து புரட்டாசி 1 வந்து நமக்கு வந்து மாத பிறப்பு புரட்டாசி 1, ஆவணி புரட்டாசி. புரட்டாசியில் வந்து சூரிய பகவான் வந்து கன்னிராசிக்கு வரார். சூரிய புதாத்திய யோகம் பெற்று கன்னிராசிக்கு வராரு. நம்ம வந்து எப்படி இருக்கும் புரட்டாசி? மழை குறையும், ரியல் எஸ்டேட் துறை விருத்தியாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், கம்ப்யூட்டர் துறை விருத்தியாகும், ஆண் குழந்தைகள் அதிகம் பிறக்கும், தீபாவளி வியாபாரம் அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து புரட்டாசி மாதம்னாவே சுக்கிர பகவான் வந்து இந்த ஆடம்பரத்திற்கெல்லாம் அதிபதி அவர் தான். வீடு வாகனம் எல்லாம் அதிபதி அவர் தான். அவருக்குரிய அந்த ஒரு ஸ்தலமாகவும் சுக்கிரனோட ஸ்தலமாக ஸ்ரீரங்கமும் இருக்குது. இன்னொரு நமக்கு வந்து அந்த ஒரு இதாகவும் இருக்குது. நீங்கள் அதனால் சுக்கிரனை வழிபாடு செய்யுங்கள். இன்று சுக்கிர ஜெயந்தி. அவ்வளவு ஒரு அருமையான ஒரு நல்ல நாள் இருக்கு. சுக்கிரனின் இது என்னன்னு பார்க்கலாம். சுக்கிர பகவானுக்கு ஐயோம்மா, சுக்கிர பகவானிற்கு உரிய நவகிரக ஸ்தலம் கஞ்சனூர். சுக்கிரனுடைய தலம் வந்து கஞ்சனூர். அவருடைய தானியம் வந்து வெள்ளை மொச்சை. தசாபுத்தி ஆட்சி உச்சம் நீசம் பெறுகின்ற இந்த இதில் நமக்கு சுக்கிர திசை நடக்கின்ற ஒரு இது வந்து நீங்கள் இதை கட்டாயம் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப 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 நல்லது. வெள்ளிக்கிழமையில் வெள்ளை மொச்சை வழிபாடு. வீட்டில் நீங்கள் வாங்கி வச்சு நிவேதனம் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேணாம். வீட்லேயே நீங்கள் வாங்கி வச்சு அன்னைக்கு அவருக்குரிய தானியம் அந்த சுக்கிரஹோரை 6 to 7 அந்த இதில் அவரை நம்ம பண்ணோன்னாவே நமக்கு அத்தனை இதுவும் கிடைக்கும். இன்று சுக்கிர ஜெயந்தி. அவருடைய வீடுகள் வந்து ரிஷபம், துலாம். அங்கே வந்து துலாத்தில் வந்து சனி உச்சமடைகிறாரு. ராகு கேது நட்பு தான். ஆனால் பகை வந்து குரு பகவான். சூரியன் நீசமடைகிறாரு துலாத்தில். சந்திரன் சமமடைகிறாரு, செவ்வாய் சமம், புதன் நட்பு, சுக்கிரன் ஆட்சி, ராகு கேது நட்பு. அதன் அருகில் இருக்கக்கூடிய ராசிகள் வந்து விருச்சிகம், இந்தான கன்னி. ரிஷபத்தில் வந்து சூரியன் வந்து பகையாக இருக்கிறார், சந்திர பகவான் உச்சமடைகிறார், செவ்வாய் சமம், புதன் நட்பு, குரு பகை, சுக்கிரன் ஆட்சி, ரிஷபம், சனி நட்பு, ராகு கேது நீசம். இப்படி வந்து சனியும் சுக்கிரனும் அதிநட்பு, அதிநட்பு. சனியும் சுக்கிரனும் அதிநட்பு.
ஒருத்தருக்கு சுக்கிர தசை அடிக்குதுன்னு சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா சுக்கிர தசை அப்படின்வாங்க. அதனால் நம்ம சுக்கிர பகவானை வழிபாடு செய்தோன்னாவே அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு இது. கஞ்சனூர் சுக்கிரன் பலமிழந்து இருந்தாக்கா நீங்கள் வந்து கஞ்சனூர் போயிட்டு வாங்க. ஸ்ரீரங்கம் போனாலும் ஒன்றும் ரொம்ப ரொம்ப நல்லது. கஞ்சனூர் எங்கே இருக்குது? கண்ணே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். திருவெண்காடு 5 குரு திங்களூர் 6 கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலம். சூரியனார் கோயிலுக்கு பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. சூரியனார் கோயிலுக்கு பக்கத்துலேயே கஞ்சனூர் இருக்குது. திருமணஞ்சேரிக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆகையினால் நீங்கள் ஒரு தடவை போயிட்டு ஸ்ரீரங்கத்தையும் பார்வையிட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. என்னோடய உழைப்பு அதற்குரிய பலனையும் ஒரு சப்போர்ட்டும் எனக்கு கொடுங்க. நானும் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கேன், சொல்ல வேணா கஷ்டம். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வெள்ளிக்கிழமையில் வெள்ளை மொச்சை வழிபாடு, சுக்கிர பகவான். ஓம் நமோ நாராயணா ஓம். நாம் நாளைக்கு மாத பிறப்பு, தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் ஆங்கில மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அரிசி, பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள், பூ வாங்குவோம். இல்லைன்னா வீட்டில் இருக்கிறதையே வச்சு சாமி முன்னாடி எடுத்து வச்சு நிவேதனம் பண்ணுங்கள். அதுவே நமக்கு ஒரு இது. புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரியது ரொம்ப அமக்கலமாக நம்ம பிறந்து கொண்டு இருக்கிறது. மகாலயபட்சம் நடந்து கொண்டு இருக்கிறது. பெருமாளினோட ஆசீர்வாதம், முன்னோர்கள் ஆசீர்வாதம், சுக்கிர பகவானின் ஆசீர்வாதம். நாளைக்கு புதன்கிழமையே வருது. அதனால் நமக்கு மிகுந்த மிகுந்த ஒரு நல்ல ஒரு இதே நமக்கு இருக்குது.
ஆண்டவனின் அருளை பெறுவோம். தினம் ஒரு பாசுரம் பாருங்க. நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். மகரம் கும்பம் ஆகிய ராசிகளுக்கு முழு யோகக்காராகிறார். கன்னிக்கு முக்கால் யோகக்காரராகவும் மிதுனத்திற்கு அரை யோகக்காரராகவும் இருக்கிறார். சுக்கிரனின் தேசம் அங்கம், அங்கதேசம். முழு சுபர் வந்து சுக்கிரன் மிதுனம் கன்னி மகரம் கும்பம் ஆகிய ராசிகளுக்கு முழு சுபர் ஆகின்றார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சுக்கிர ஜெயந்தி இன்று.